வாழ்க வையகம் வாழ்க அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் ஆணி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் ஜூலை மாதமாகும் சூரிய பகவான் மிதுன ராசியிலும் கடக ராசியிலும் பயணம் செய்யும் மாதம் இதுவாகும் ஆணி மாதத்தில் நடராஜருக்கு திருமஞ்சனமும் ஆடி மாதம் வரும் அமாவாசை முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறந்த நாளாகவும் உள்ளது அம்மனின் அருளை பெறுவதற்கு உரிய ஆடி மாதம் இந்த ஜூலை மாதத்தில் தான் பிறக்கிறது இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும் போது ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் உள்ளது ரிஷபராசியில் குரு பகவானும் மிதன ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்துள்ளனர் கேது பகவான் கன்னி ராசியிலும் சனி பகவான் கும்பராசியிலும் உள்ளனர் ராகு பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இம்மாத கிரகப்பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் சுக்கிர பகவான் ஜூலை ஆறாம் தேதி மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு செல்கிறார் செவ்வாய் பகவான் ஜூலை பனிரெண்டாம் தேதி மேசராசியில் இருந்து ரிசபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார் ஏற்கனவே ரிசபத்தில் சஞ்சாரிக்கும் குரு பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கல யோகத்தை உண்டாக்குகிறார் அதே சமயம் இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இரவு பதினேழாம் தேதி அதிகாலையில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருந்து பயிற்சியாகி கடகராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இது ஆடி தமிழ் மாத பிறப்பை குறிக்கும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார் சுக்கிர பகவான் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார் சந்திர பகவான் ஜூலை ஒன்றாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் இருந்து தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார் இந்த கிரக பயிற்சி மற்றும் சஞ்சாரத்தால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனை பற்றி காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கும்பராசி அன்பர்களே இந்த மாதம் அறிவு திறமை கூடும் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் வெற்றி காண்பீர்கள் வின் குற்றச்சாட்டிற்கு ஆளாக நேரலாம் கவனமாக இருப்பது நல்லது மற்றவர்களின் செய்கையால் கோபம் ஏற்படலாம் நிதானம் தேவை வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும் வீடுமனை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவிருக்காது தொழில் விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை தள்ளி போடுவது நல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது மற்றவர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சினை வராமல் தடுக்கும் கணவன் இடையே எதையும் மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்வது நன்மை தரும் குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைப்பது நல்லது பெண்களை பொறுத்தவரை அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவு எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேறும் கலைத்துறையினரை பொறுத்தவரை இம்மாதம் பாதுகாப்பாக இருப்பது அவசியம் பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பு இல்லை எனினும் வேலை செய்யும் இடத்தில் சிறு சிறு பிணக்குகள் வந்து மறையும் கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருப்பது நல்லது அரசியல் துறையினருக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும் பிரபலங்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும் பணியின் நிமித்தம் காரணமாக வெளியூர் செல்ல வேண்டியிருக்கும் மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகும் மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடுவீர்கள் சக மாணவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது நட்சத்திர பலன்கள் அவிட்டம் நட்சத்திரம் இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறை தேவை சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம் அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது விபரீத ஆசைகள் ஏற்படலாம் கவனம் தேவை சதயம் நட்சத்திரம் இந்த மாதம் பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் பெறுவீர்கள் உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது போராட்டாதி நட்சத்திரம் இந்த மாதம் விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை பணவரத்து அதிகரிக்கும் பயணம் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீர்கள் புதிய நபர்கள் நட்பு உண்டாகும் வாகனங்கள் மூலம் லாபம் வரும் அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும் விநாயகப் பெருமானை அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து தீபம் வெற்றி வழிபட காரிய வெற்றி உண்டாகும் தடை தாமதம் நீங்கும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரே நாளில் சென்று தரிசித்து பாருங்கள் காரியங்களில் இருந்த தடைகள் விலகும் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும் சிறப்பு தொகுப்பு ஒரு வெற்றிலை இருந்தால் உங்கள் துன்பங்களில் இருந்து விடுபட முடியும் என்றால் நம்ப முடிகிறதா ஆம் உங்கள் ராசிக்கும் வெற்றிலை பரிகாரம் இருக்கிறது அவற்றிற்கான வழிபாட்டு முறைகள் பற்றி காண்போம் பண்டிகை திருவிழா வீட்டில் விசேஷம் என்றால் வெற்றிலை பாக்கு வைத்து உறவினர்களை அழைப்பது வழக்கம் வெற்றிலையும் பாக்கும் மகாலட்சுமியின் அம்சங்களாகும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வெற்றிலையின் மூலம் பரிகாரம் செய்ய கவலைகள் தீரும் என்பது நம்பிக்கை வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் வசிக்கின்றனர் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனும் சுக்கிரனும் கூட வெற்றிலையில் வாசம் செய்கின்றனர் எனவேதான் பூஜை மற்றும் திருமணம் சுபமாக நடக்க வேண்டும் என்பதற்காக வெற்றிலை பாக்கு படைக்கப்படுகிறது துன்பம் விலக உங்க ராசியின்படி இந்த மாதிரி வெற்றிலை பரிகாரம் செய்யுங்கள் வெற்றிலை பரிகாரத்தில் எல்லோரும் ஒரே மாதிரியான பரிகாரத்தை செய்தால் பலன் தராது அவரவர் ராசிக்கு தகுந்தபடி சில இஷ்ட தெய்வங்களையும் சில கிரக தெய்வங்களையும் பொறுத்து உங்களுடைய பரிகாரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்போதுதான் உங்களுக்கு என்ன கஷ்டமோ அது சரியாக நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுடைய ராசியின்படி வெற்றிலையில் குறிப்பிட்ட கிழமையில் பரிகாரம் செய்தால் உங்கள் துன்பம் விலகும் பிரச்சனைகள் தீரும் மேசராசி அன்பர்கள் செவ்வாய் கிழமைகளில் வெற்றிலையில் மாம்பழம் வைத்து முருகப்பெருமானுக்கு பெருமானுக்கு செய்துவிட்டு அந்த பழத்தை உண்டால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் ரிஷபராசி அன்பர்கள் செவ்வாய்தோறும் வெற்றிலையில் மிளகு வைத்து வழிபாடு நடத்தினால் துன்பங்கள் அனைத்தும் தீரும் மிதனராசி அன்பர்கள் புதன் கிழமைகளில் வெற்றிலையில் மிளகு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடவும் பின்னர் அதையே பிரசாதமாக சாப்பிட்டால் துன்பங்கள் எல்லாம் நீங்கும் கடகராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வெற்றிலையில் மாதுளை பழத்தை வைத்து காளியை வழிபாடு செய்த பின்னர் அந்த மாதுளை பழத்தை சாப்பிட்டால் துன்பங்கள் நீங்கும் சிம்ம ராசி அன்பர்கள் வியாழக்கிழமைகளில் வெற்றிலையில் வாழைப்பழத்தை வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம் பின்னர் அந்த பழத்தை பிரசாதமாக உண்டால் கஷ்டங்கள் நீங்கும் கன்னிராசி அன்பர்கள் வியாழக்கிழமையில் வெற்றிலையோடு மிளகு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள் உங்கள் துன்பம் துயரம் எல்லாம் தேர்ந்துவிடும் துலாம் ராசி அன்பர்கள் வெற்றிலையில் கிராம்பு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபட்ட பின் அதை உண்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றிலையில் பேர்ச்சம்பளம் வைத்து செவ்வாய் தோறும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும் தனுசு ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு கற்கண்டு வைத்து வெள்ளி தோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு பின்னர் கற்கண்டை சாப்பிட்டால் துன்பங்கள் விலகும் மகர ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு அச்சு வெள்ளம் வைத்து வெள்ளி தோறும் காளியை வழிபட்டால் துன்பங்கள் துயரங்கள் நீங்கும் கும்பராசி அன்பர்கள் வெற்றிலையோடு நெய் வைத்து சனிக்கிழமைகளில் காளி தெய்வத்தை வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் தீரும் மீனராசி அன்பர்கள் வெற்றிலையோடு சர்க்கரை வைத்து ஞாயிறு தோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் எல்லாம் பிளகும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம